அவங்க முகூர்த்த நாள்ல கல்யாணம் முடிக்கிறது இல்லை, பட் அவங்க முடிக்கிற நாள்ல முகூர்த்தம் இல்லை, ஆனா அவங்க குடும்பம் அழகா இருக்கு.
குடும்பம் அழகா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு முகூர்த்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினவங்களும் குடும்பம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
ம்.
முகூர்த்தம் பார்க்காம திருமணம் முடிச்சவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, சுக்கிரனும் செவ்வாயும் இவர்கள் தான் வந்து கணவன் மனைவி.
ம்.
அப்ப இவர்களுடைய இணைவுக்கு இத்தனை கிரகங்களுடைய உதவியும் சேர்ந்து எந்த உறவு முறைகளை வைத்து இந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருக்கு. அந்த உறவு முறைகளை கொண்டு போய் தான் இந்த பொருத்தம் பார்க்கணுங்கிற ஒரு நிலை வருது.
ம்.
அப்ப அது நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு சில மாதங்களை கணக்கிடுவோம்.
ம்.
அந்த மாதங்கள் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அது எல்லாத்துக்கும் மேல சந்ததிகளை விருத்தி பண்ணுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி முகூர்த்த நேரம் அப்படிங்கிற ஒரு நேரத்தை நம்ம கணக்கிடுறோம்.
ம். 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 ம்.
அந்த சாந்தி முகூர்த்த நேரம் சில ஜாதகங்கள் இருக்கு. முதல் தாரம் பாதிக்கப்பட்டு பிரிவு ஏற்பட்டு மறுதாரம் கட்டித்தான் இந்த ஜாதகர் வாழணும், அல்லது இந்த பெண்ணுக்கு முதல் தாரம் பிரிவு ஏற்பட்டு, அப்போ ஒரு வினை பயனா பழைய ஜென்ம வினைகள் வந்து நம்மளை துன்பப்படுத்தும் போது அந்த வினை பயனை நீக்குவதற்காக சில வழிமுறைகளை கோவில்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
உதாரணமா அரசமர வழிபாடு. ஏழாம் இடத்தில் பாவிகள் இருந்தாலும் ஏழு குடையவன் 6 8 12 மறைந்தாலும் ஏழாம் இடத்து கிரகமோ இரண்டாம் இடத்து கிரகமோ அதிகமாக பாதிக்கப்பட்டாலும், ஆக பிரம்மா விஷ்ணு சிவன் ஆக மூவரையும் ஒரு சேர வழிபட்டு சாப விமோசனம் பெற்று இவர்கள் வாழ்க்கை பந்தத்திலே தொடங்கும் பொழுது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணப்படும் பொழுது முதல்ல திருமணம் முடிச்ச உடனே நீங்கள் பொருத்தத்தை பார்த்து திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் கூட சில குற்றங்கள் ஜாதகத்திலே இருக்கிறது. அந்த குற்றத்தை சரி செய்யறதுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கா, செவ்வாய் தோசைன்னு கெட்டியா பிடிச்சுக்கிறோம்.
ம். ம்.
அதற்கு போய் வாழை மரத்தை வெட்டி அதுக்கு முறையான பரிகாரங்களை செய்யணும்னு போறோம். ஐயா, வாழைங்கிறது குழந்தை பிறப்புமே ஜோதிடத்துல குழந்தை வந்து உருவாகக்கூடிய நேரமே.
தனிச்ச கேது இல்லை தனிச்ச ராகு லக்னத்துல இருந்தாலும் அவங்களும் 33 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் முடிக்கணும், இல்லை 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் முடிக்கணும்ன்றாங்க.
சரி,
இதெல்லாம் எப்படி?
சில ஜாதகங்கள்ல 2 8 ராகு கேது இருந்தோம், இந்த மாதிரியான பிதுர்தோஷம் விஷகன்னிகா தோஷம் பாவகிரகங்களுடைய சேர்க்கையில இருந்தோம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. அது எப்படி வாழ்றாங்க அப்படின்னு கேட்டா அங்கேதான் ஒரு விதியை மொட்டையா நம்ம எடுத்துக்க கூடாது. 2ல ராகு இருக்கா 8ல கேது இருக்கான்னு எடுத்துக்க கூடாது. அந்த இடத்திற்கு அந்த லக்னத்திற்கு காப்பாத்துறேன்னு யாராவது வந்து உட்கார்ந்துருக்கும், குலதெய்வ கிரகத்தினுடைய பார்வை இருக்கும், 5ஆம் இடங்கிற பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கும், வாழ்க்கையில ராகு திசையை சின்ன வயசுலயே கடந்துட்டு போயிருப்பாரு. மாங்கல்யம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, திருமணம்னா என்னன்னு தெரியாத வயசுலயே ராகு திசை முடிஞ்சிருக்கும். தொழில் பண்ணக்கூடிய வயசுல கேது திசை வராது. மத்தியமமான வயசுல இந்த திசைகள் வராத வரை இவங்க ஏன் அதுக்கு பயப்படணும்? இவங்க அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மீறி அந்த மாதிரியான சர்ப கிரகங்கள் இருந்தாலும் அதற்கு முறையான வழிபாடு முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஐயா, ராகு தன தோஷங்கள் இருக்கு சர்தான். இப்ப நம்ம முன்னோர்கள் தமிழ் முறைப்படி தான் திருமணம் பண்ணுனாங்க. இந்த தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணும் பொழுது எல்லா கோள்களுடைய ஆக்டிவேஷனுமே வரும்.
அதாவது ஒரு குழந்தைக்கு வரன் பார்க்க போகும்போது சூரியனாகிய தகப்பன் அப்பனா இந்த பகுதி இந்த பொண்ணு வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய அப்பாவை சொல்லக்கூடியது, அவங்களுடைய பெரியப்பா உறவு சித்தமுறைகளை சொல்றது. அந்த பக்கம் சூரியனுடைய உறவு முறைகளை அவங்க அப்பா பெரியப்பா சித்தமுறைகளை சொல்றது. சந்திரன் இந்த பகுதியில் இருக்கிற அம்மா அப்பாவை சொல்றது, அந்த பகுதியில் இருக்கிற தாய் வழி உறவுகளை சொல்றது. புதன் மாமன் வர்க்கத்தை சொல்றது, அது மாமன் வர்க்கத்தை சொல்றது. குரு இந்த பகுதியில ஒரு பெரியோர்களை சொல்றது, அந்த பகுதியில் இருக்கிற பெரியோர்களை சொல்றது. சுக்கிரனும் செவ்வாயும் இவர்கள் தான் வந்து கணவன் மனைவி. அப்ப இவர்களுடைய இணைவுக்கு இத்தனை கிரகங்களுடைய உதவியும் சேர்ந்து முகூர்த்த நேரத்துல முகூர்த்தம் குறிப்பாங்க. இது ஒரு அழகான ஒரு ப்ராசஸா வச்சிருப்பாங்க. ஒரு பொண்ணை பார்க்க போறாங்களா, அந்த ஜாதகத்துல எது நல்ல கிரகமாக இருக்குதோ. இன்னைக்கு வந்து ரொம்ப பேருக்கு திருமண தடை ஏற்படுது, திருமணத்துல வந்து பண்ணவே முடியல, 35 வயசாகி ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னா தயவு செய்து ஒரு செகண்ட் அந்த ஜாதகத்தை நிறுத்தி வச்சிடணும்.
ம்.
நிறுத்தி வச்சுட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஜாதகத்துல நல்ல கிரகங்கள்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும், அது நல்ல உறவு முறைகளா இருக்கும்.
ம். ம்.
நண்பனா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், தூரத்து சொந்தமா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரா இருக்கலாம். அந்த உறவு முறைகள் யாருன்னு பார்த்துட்டு அந்த ஜாதகத்துல நல்ல ஹோரைகள்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுதே சுக்கிர உரையில கொண்டு போய் கொடுக்கணும், வளர்புறை சந்திர உரையில கொண்டு போய் கொடுக்கணும், பொருத்தம் பார்க்க போகும்போது குரு உரையில போய் பொருத்தம் பார்க்கணும். அப்ப அடிப்படையே நீங்க சரி பண்ணும் பொழுது எதிர்மறையான விளைவுகள்ல இருந்து தப்பிச்சுக்கிறீங்க. அப்ப ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய போய் பேசும் பொழுது ரெண்டு பேருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நாளா இருக்கணும், ரெண்டு பேருடைய ஜாதகத்துல எதிரிடை நட்சத்திரங்களை இல்லாத நாளா இருக்கணும். இந்த நட்சத்திரத்திற்கு இந்த ராசிக்கு இந்த கோவில்ல வச்சு பேசலாம், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்கு இந்த கோவில்ல இந்த மண்டபங்கள்ல நிச்சயதார்த்தம் பண்ணலாம், இந்த திசையில போய் கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற சில அமைப்புகள்லாம் இருக்கு. அதெல்லாம் முன்னோர்கள் கடைபிடித்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சோன்னே இந்த ஜாதகம் சரியா போயிருச்சு, 8 பொருத்தம் ஆயிடுச்சுன்னு முடிக்கிறாங்க. அப்போ பொருத்தம் எடுக்க போகும் பொழுது எந்த உறவு முறைகளை வைத்து இந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருக்கு. அந்த உறவு முறைகளை கொண்டு போய் தான் இந்த பொருத்தம் பார்க்கணுங்கிற ஒரு நிலை வருது. அப்ப அது பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் பேசி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இப்ப சொல்ற மாதிரி பொண்ணையும் மாப்பிள்ளையும் சந்திக்க விட மாட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. அதுல பொருத்தத்திலே கண்டுபிடிச்சு ரெண்டு பேரையும் பேசி மனப்பொருத்தம் வந்ததுக்கு அப்புறம் பொருத்தங்கள் 12க்கு குறைந்தது 9 பொருத்தங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு சில மாதங்களை கணக்கிடுவோம். அந்த மாதங்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, திதி சூனிய மாதமா இருக்கக்கூடாது, அந்த ஜாதகருக்கு பிறந்த மாதங்களா இருக்கக்கூடாது, அந்த ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திரமா இருக்கக்கூடாது, அந்த மாதங்களுக்கு எங்கேயாவது இருந்து 2 8 சுபகிரகங்கள் பார்க்கணும். அந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள். இப்ப சித்திரை மாசம் அப்படின்னு சொன்னா சூரிய பகவான் வந்து மேசத்துல இருப்பாரு, ரிஷபம் அப்படிங்கிறது வைகாசினா ரிஷபத்துல இருப்பாரு. அப்படிங்கிற அந்த சூரியனை கணக்கிட்டு அந்த இடத்திற்கு சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் நிச்சயதார்த்தமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை எப்ப வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணி எப்ப வேணாலும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது இல்ல. ஒத்தப்படை மாதத்துல வைக்கணும், 3வது மாதத்துல வைக்கணும், 5வது மாதத்துல வைக்கணும், 7வது மாதத்துல வைக்கணும் அப்படிங்கிற சில கணக்கீடுகள் இருக்கு. அந்த மாதத்துல முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த முகூர்த்தமும் இதே போல ரெண்டு பேருடைய ஜாதகத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லாத முகூர்த்தம். அந்த முகூர்த்தம் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கும். சில பேர்லாம் இன்னைக்கு மேற்கு மாவட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் பண்ணுவாங்க, அழகா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, முகூர்த்த நாளே இல்லாத நாள்ல கல்யாணம் முடிச்சவங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ஆமா, வேற ஏதாவது
அவங்க பார்க்குற விஷயங்களே வேறதா இருக்கு. அவங்க முகூர்த்த நாள்ல கல்யாணம் முடிக்கிறது இல்லை, பட் அவங்க முடிக்கிற நாள்ல முகூர்த்தம் இல்லை, ஆனா அவங்க குடும்பம் அழகா இருக்கு.
அப்படி, அதாவது குடும்பம் அழகா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு முகூர்த்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினவங்களும் குடும்பம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
ம்.
முகூர்த்தம் பார்க்காம திருமணம் முடிச்சவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்குங்கிறத.
இல்ல இல்ல, ஜோதிடம் எல்லாம் பார்த்தும் கூட முகூர்த்த நாள் இல்லாம அவங்க ஒரு நாள் குறிச்சு கொடுக்குறாங்க. ஜோதிடர்கள் இந்த நாள்ல கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்றாங்க.
ஆமா, அந்த ஜாதகத்துக்கு ஏற்ற நாள்.
அன்னைக்கு முகூர்த்தம் கூட, ஆமா, அன்னைக்கு முகூர்த்தம் கூட இருக்காது.
ஆமா,
ஆனா இந்த நாள்ல இந்த டயத்தை கல்யாணத்தை முடிச்சிருங்க, இந்த கோயில்ல கல்யாணத்தை முடிச்சிருங்கன்றாங்க.
நிச்சயமா கல்யாணம் பண்ணுங்க.
அது அவங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த ஜாதகத்திற்கு எது தெய்வ கிரகம்னு பாத்துக்குருவாங்க.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு தனுசு லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
5ஆம் இடத்த தெய்வ கிரகம் செவ்வாய்.
ம்.
ஐயா இது ஒரு முருகன் கோயில்ல கல்யாணம் வைங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சந்திரன், இது ஒரு பெண் தெய்வ கோயில்கள்ல திருமணம் வைங்களே அப்படிம்பாங்க.
ம். ம்.
மிதுன லக்னம் 5ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், ஒரு பெருமாள் கோயில்ல கல்யாணம் வைங்களே அப்படிம்பாங்க. கன்னியா லக்னம் 5ஆம் இடத்த அதிபதி சனி பகவான், ஒரு ஆஞ்சநேயர் கோயில், உங்க குலதெய்வம் கோயில், அந்த இடத்துல கருப்பணசுவாமி ஐயனார் காவல் தெய்வங்களுக்கு சனீஸ்வரன் காரகரா வர்றாரு, உள்ளூர் கிராமத்து கோயில்ல ஒரு கல்யாணத்தை வைங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தெய்வ கிரகம் எங்க இருக்குன்னு பார்த்து அதற்கு தகுந்த நாளை குறித்து கொடுத்து அந்த நாட்கள்ல அந்த திருமணத்தை பூட்டுவாங்க. திருமணம் பூட்டினோடனே கடமை முடிஞ்சிடறதுன்னு விட்டுறது இல்லை சாஸ்திரம். திரும்ப ஞானிகள் என்ன சொல்றாங்க பாருங்க, திருமணம் முடிச்சாச்சா ஆண் பெண் ரெண்டு பேருடைய அந்த அமைப்புகள்லாம் பெரியோர்கள்லாம் முன்னிருந்து வாழ்த்து வேதங்கள் ஓதி மந்திரங்கள் சொல்லி நல்லா இருக்கணும்னு 100 பேர் சொல்லி அந்த சபையே அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று வேண்டி வாழ்த்துனதுக்கு அப்புறம் மறுவீடு போறதுன்னு ஒரு அழைப்பு இருக்கு. ராகு காலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது, பாதகமான அமைப்புகள் இருக்கக்கூடாது. அதெல்லாம் குறிச்சு வச்சுட்டு இத்தனை மணிக்கு பெண் வீட்டாருக்கு போகலாம், இத்தனை மணிக்கு ஆண் வீடு இத்தனை மணிக்கு வரலாம் அப்படிங்கிறத கணக்கிட்டுக்குவாங்க. கணக்கிட்டுட்டு அந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த பெண் எத்தனை மணிக்கு வந்து எங்க வீட்டுல விளக்கு ஏத்தணும் அப்படின்னு இன்னைக்கும் குத்து விளக்கை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம பெண்கள் வந்து திருமணம் முடிச்சோன்னே ஒரு வீட்டுக்கு போறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய நாடுகள்ல வாழ்ந்தாலும் கூட நம்ம தமிழ் முறைப்படி திருமணம் பண்றவங்க அழகா ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது குத்து விளக்கை கொண்டுட்டு போறாங்க. அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அன்னைக்கு தேதிக்கு அவங்க வீட்டுக்கு வர்றதா, ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கிறதா ஆனா ஒரு நாள்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த கல்யாண திருமண நாள் அன்னைக்கு வந்து கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அது எல்லாத்துக்கும் மேல சந்ததிகளை விருத்தி பண்ணுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி முகூர்த்த நேரம் அப்படிங்கிற ஒரு நேரத்தை நம்ம கணக்கி விடுறோம்.
ம். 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 ம்.
அந்த சாந்தி முகூர்த்த நேரம் இத்தனை நாளிகை இருக்கு, இத்தனை மணித்துளிகள் இருக்கு, இந்த நேரத்துக்குள்ள இந்த சாந்தி முகூர்த்த நேரம் குறித்து கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி இவர்களுக்கு 12 பொருத்தங்களுக்கு குறிப்பிட்ட பொருத்தங்களை எல்லாம் பார்த்து 4 நட்சத்திரங்களை பார்த்து நிறுத்தி நிச்சயம் செய்து, 4 நட்சத்திரங்கள் கோள்களுடைய நிலையை பார்த்து திருமணம் செய்து, 4 நட்சத்திரம் கோள்களுடைய நிலையை பார்த்து பெண் வீடு மறுவீடு சென்று இவர்களுடைய வம்சமும் தலைமுறையும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக சாந்தி முகூர்த்த நேரத்தையும் குறிப்பிட்ட நேரத்திலே குறித்து கொடுத்து, அடுத்து அந்த குழந்தைக்கு கர்ப்பமானதுக்கு அப்புறம் வளைகாப்பு தேதியை குறித்து கொடுத்து, அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு தாய் வீட்டுக்கு அனுப்பணுங்கிற முதற்கொண்டு ஒரு ஜோதிடருடைய கடமையாக சித்தர்கள் மூலநூல்களிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இத்தனை பொருத்தங்களையும் பார்த்து தான் ஒரு வாழ்க்கைங்கிற விஷயத்தை அமைச்சுக்கிறோம். அது மீறியும் கெடுதலான பலன்கள் அவங்களுக்கு துரதிருஷ்டமான அமைப்புகள் இருக்குன்னா அங்கே ஜாதகத்துக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு.
ஒருத்தருடைய வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. சில ஜாதகங்கள் வந்து முதல் தார வாழ்க்கையே சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு மனைவியினுடைய பந்தமும் மனைவிக்கு கணவனுடைய பந்தமும் ஒட்டு உறவா ரொம்ப அந்யோன்யமா தாம்பத்தியத்தோட குழந்தை செல்வங்களோட வாழ்வாங்க. அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது ஜாதகமே 7ஆம் இடம் சுத்தமா இருக்கு, 7ஆம் இடத்து அதிபதி நல்லா இருக்கிறாரு, 7ஆம் இடத்திற்கு ஸ்தானம் கொடுத்தவன் சிறப்பா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். சில ஜாதகங்கள் இருக்கு, முதல் தாரம் பாதிக்கப்பட்டு பிரிவு ஏற்பட்டு மறுதாரம் கட்டித்தான் அந்த ஜாதகர் வாழணும், அல்லது இந்த பெண்ணுக்கு முதல் தாரம் பிரிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமண வாழ்க்கை தான் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதை பொருத்தம் பார்க்கும்போதே சொல்லிடுவாங்க, ஐயா இது தாரதோஷமான ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு முதல் தாரம் நிலைக்காது, பிரச்சனை பிரிவை ஏற்படுத்தும். எனவே இப்படிப்பட்ட ஜாதகத்தை ஒண்ணு சேர்க்கிறத விட இதே மாதிரி தோஷமுள்ள ஜாதகம் அல்லது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்ற பெண்ணை கல்யாணம் பண்றது நல்லதுன்னா எத்தனை பேரண்ட்ஸ் ஒத்துக்க போறாங்க?
ம்.
என் பிள்ளைக்கு வந்து அதை எப்படி நீங்க தோஷம் இருக்குதா சொல்ல போச்சு, நான் அதுல பார்த்தேன் இதுல பார்த்தேன் தோஷம் இல்லை, எப்படி நீங்க இந்த கல்யாண வாழ்க்கையை நீங்க வந்து உத்தரவாதமா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா பட்டதுக்கு அப்புறமே புரிஞ்சுக்கிருவாங்க. ஓ, முதவே சொன்னாங்களே சர்ப்பகிரகங்கள் இருந்ததுனால தாரதோஷ பிரச்சனை ஆகும் அப்படின்னாங்க, அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னா அதையும் கணக்கிட்டு சொல்றோம்.
ம்.
இன்னும் சில அமைப்புகள்லாம் இருக்கு. 7ஆம் இடத்தில் பாவிகள் இருந்தாலும் 7 குடையவன் 6 8 12 மறைந்தாலும் 7ஆம் இடத்து கிரகமோ 2ஆம் இடத்து கிரகமோ அதிகமாக பாதிக்கப்பட்டாலும் கூந்தலால் இரண்டு மாய்த்து கொள்வான் மூன்றாம் தாரம்னு சொல்லப்படுது. அப்போ 2 தாரமும் மாய்த்து மூன்றாம் தார அமைப்பு இவனுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
மூன்றாவது தாரம் தான் நிற்கும். ம்.
இதுல இன்னும் ஒரு மூல நூல்கள்லாம் சொல்லிருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 7ஆம் இடத்துல பாவகிரகங்களுடைய எண்ணிக்கை கூட கூட தாரத்தின் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகும். எத்தனை தாரம் கட்டினாலும் அத்தனை தாரமும் வையகத்தில் வரிசையாக மாண்டிடுவர்னு ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
இவனுக்கு கல்யாண வாழ்க்கையே இல்லாமல் இருந்துக்கு, இவருக்கு தாரமே நிலைக்காம இருக்கு, சிக்கன மனைவியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, சிக்கன கணவனெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னு இருக்கு. அதாவது இதை பார்த்து யாரும் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சில அமைப்புகள் அப்படி இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மன வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் இல்லையா? அதற்கு தகுந்த மாதிரி தனக்கு சாதகமான நாட்களை கோள்களை செலக்ட் பண்ணி அந்த நாட்களில் இவங்க திருமணம் முடிச்சுக்கலாம் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயம். ம். ம்.
இவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்துலதான் அந்த பாவகோள்களை கணக்கிட்டு இவர்களுக்கு தாரதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சில ஜாதக அமைப்புகள் இருக்கு, இயற்கையிலேயே இந்த கிரகம் பிரிச்சு வைக்கும் அவங்கள. தொழில் ரீதியா கல்யாணம் முடிச்ச உடனே அவர் மிலிட்டரியில இருப்பாரு, கல்யாணம் முடிச்சு 3 நாள்ல மிலிட்டரிக்கு போயிருவாரு, இங்கே தனிமைப்படுத்தப்படுவாங்க. சில ஜாதகம் பொருளாதாரத்தை தேடி வெளிநாடு போவாரு, ஒரு போயிட்டு வர்றதுக்கு திருமணம் முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சு 3 மாசத்துல வெளிநாடு போயிருப்பாரு, ஒரு முத குழந்தை கூட இல்லாம இருக்கும், திரும்பி வர்றதுக்கு 4 வருஷம் ஆயிரும், அதனுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படும். சில ஜாதகங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போய் டிவோர்ஸ் ஆகி இதோட முடிஞ்சிச்சுறான்னு சொல்லும்போது கடைசியில ஏதோ ஒரு கிரகம் அந்த தசாபுத்தி எட்ஜில் நின்றுகிட்டு இருக்கும். கேது திசைன்னு ஒரு 2 மாசம் இருக்கும், 3 மாசம் இருக்கும். கேது திசை மொத்தம் 7 வருஷம்னா கல்யாணம் போய் கரெக்டா கேது திசை தொடங்கும் போது மாட்டியிருப்பாங்க. அந்த திசை முடிகிற வரையும் வழக்கும் போரும் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போயிட்டே இருப்பாங்க. கேது திசை முடிகிறதுக்கு ஒரு 2 மாசம் இருக்கும், ஏதோ கொஞ்சம் சுமூகமான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிர திசை வரும் பாருங்க. இந்த கேது திசையில இவங்க பட்ட துன்பத்துக்கெல்லாம் விடுதலை கிடைத்து அந்த சுக்கிர திசையில 6 வருஷமா பிரிந்த தம்பதிகள், 5 வருஷமா பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒண்ணு கூடி வாழ்வதற்கான சூழ்நிலையெல்லாம் சுக்கிர பகவான் கொண்டுட்டு வராரு.
நிச்சயமா.
அப்போ ஒரு பிரிவு அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகத்துல தசாபுத்தி தான் சொல்லுது. அந்த தசாபுத்தி முடிஞ்சோடனே அடுத்த தசாபுத்தி வரும் பொழுது இந்த தம்பதிகள் ஒண்ணு கூடி வாழ்வாங்கப்பா, பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத கணக்கிட்டும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது.
ம்.
அப்ப தாரதோஷம் இருக்கிறதையும் சொல்லப்படுது, தாரதோஷத்துக்கு நிவர்த்தியும் சொல்லப்படுது, தாரதோஷம் எவ்வளவு காலங்கள் இருக்குங்கிறதையும் சொல்லப்படுது, இந்த தாரதோஷத்துக்கு நிவர்த்தி என்ன அப்படிங்கிறதையும் சொல்லப்படுது. அப்ப நல்ல நாள் கோள் எல்லாம் பார்த்து திருமணம் முடித்தாலும் கூட தெய்வ தம்பதிகள்னு சொல்லக்கூடிய ராமன் சீதையே பிரிந்து காட்டிற்கு குறிப்பிட்ட காலம் வனவாசம் சென்ற காலம்லாம் இருக்கு.
ஆமா.
ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நிகழ்த்துவதற்கு நாள் குறிக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட பட்டாபிஷேக நாளிலே அவர் அரியணை ஏற முடியாமல் வனவாசம் சென்ற காலமும் இருக்கு. அப்ப குறிப்பிட்ட தேதியில நடக்க முடியாம போறதுக்கும் சில காரண அமைப்புகள் விதிவசத்தால் இருக்கு. அது இறைவனுடைய கையில இருக்கு. குடும்பமானவரை சாஸ்திரத்தை நம்ம எந்த அளவுக்கு கையாள முடியுமோ அந்த அளவுக்கு கையாண்டோம்னா சில பிரச்சனைகளை அழகா தவிர்க்க முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த பொருத்த சாஸ்திர முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை கடைபிடிக்கும் போது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை கணக்கிட்டு அதற்கு தீர்வும் அதுக்குள்ளேயே இருக்கும்.
ம்.
வெளியில நீங்க எங்கே தேட வேண்டியதில்லை.
ம். ம்.
அதாவது கிரகம் வந்து வெளியில இருந்தெல்லாம் கிடக்கிறது இல்ல, உங்களுடைய ஆழ்மன பதிவு, பல ஜென்மங்களா நீங்க சேர்த்து வைத்த வினைப்பதிவு.
ம்.
அதைத்தான் 3 கர்மாக்களா சொல்றாங்க.
ம்.
சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. பல ஜென்மங்கள் நீ சேர்த்து வைத்த வினை இப்பிறவியில் அனுபவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட வினை, பலும் பிறவியில் நீ என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை இப்பிறவியிலே சேர்த்துக் கொள்ளக்கூடிய வினை.
ம்.
அப்போ ஒரு வினை பயனா பழைய ஜென்ம வினைகள் வந்து நம்மளை துன்பப்படுத்தும் போது அந்த வினை பயனை நீக்குவதற்காக சில வழிமுறைகளை கோவில்கள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா அரசமர வழிபாடு அப்படின்னு நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய முறையில ஒரு வழிபாடு முறை இருந்தது. திருமணமான தம்பதிகள் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சாந்தி முகூர்த்த நேரம் குறிப்பதற்கு முன்பாகவே ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த இடத்துல வராக பெருமானுடைய கோயில் இருக்கு. அங்கே ஸ்தல விருட்சம் அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தம்பதிகள் தன்னுடைய வாழ்க்கை பந்தத்தை ஏத்துக்குருவாங்க. அது ஏன் அரச மரத்தை சுத்தி வரணும்னு ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அரச மரத்துல பிரம்மா விஷ்ணு சிவன் இருப்பதாக சாஸ்திரம் சொல்லப்படுகிறது, வேதங்களிலே சொல்லப்படுகிறது. ஆக பிரம்மா விஷ்ணு சிவன் ஆக மூவரையும் ஒரு சேர வழிபட்டு சாப விமோசனம் பெற்று இவர்கள் வாழ்க்கை பந்தத்திலே தொடங்கும் பொழுது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் அடிபட்டு போய்விடுகிறது.
இப்ப நீங்க சொல்றது வந்து எப்படின்னா, சப்போஸ் இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும், சாந்தி முகூர்த்தம் இன்னைக்கு வைக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு வந்து என்னைக்கு நல்ல நாளோ அன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படி சொல்றீங்களா?
நிச்சயமா வச்சுக்கலாம் ஐயா.
ஏன்னா இப்ப நம்ம ஒரு இடத்துல கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, கோயிலுக்கு போறதுக்கு ஒரு 2 நாள் இருக்கும். அதனால அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலான்றீங்க.
ஆமா, சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து சில பேர் வந்து முன்னவே பழகி திருமணம் முடிக்கிறது.
ம். ம்.
இந்த எந்த பொருத்தத்தையும் பார்க்காம வெளியில போய் திருமணம் முடிக்கிறதும் ஜோதிடத்துக்குள்ள இருக்கு. செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் அமர்ந்தாலும், செவ்வாய் சுக்கிரன் இணைவு பெற்றாலும் இவர்களுடைய பார்வை ராகு எங்கிருந்து பார்த்தாலும் திருமணத்திற்கு முன்பே அவர்களுக்கு திருமண பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. அதெல்லாம் கணக்கு. இது வந்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணப்படும் பொழுது முதல்ல திருமணம் முடிச்ச உடனே இவர்களுடைய குலதெய்வம் குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு பந்தம் இவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த குலதெய்வ வாசல்ல போய் நின்றுவாங்க. குலதெய்வ வாசல்ல எப்படி நிற்பாங்கன்னு கேட்டா, தன்னுடைய சொந்த அதுவரையும் பாரம்பரியமா தன்னுடைய தாய் தகப்பனுடைய தெய்வத்தை வழிபட்டு வந்த இந்த பெண் என்னைக்கு தாலின்னு ஒரு கழுத்துல கயிறுல ஏறுதோ, கணவன் என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வம் தான் என் குலதெய்வம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
இப்ப இதுவரை இவங்க வந்து ஒரு தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. திருமணம் முடிச்சோடனே கணவனுடைய குலதெய்வம் என் குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறை இன்னைக்கு இருக்கு, அன்றையிலிருந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்ப முடிஞ்ச உடனே கணவனுடைய குலதெய்வ ஸ்தலத்துல போய் கும்பிட்டுட்டு வருவாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மனைவி இங்கிருந்து எடுக்கப்பட்டவள், அந்த தெய்வத்தால் எனக்கு கொடுக்கப்பட்டவள்னு கருதி இவங்களுடைய குலதெய்வத்துல அவர் வந்து கும்பிடுவாரு.
ம். ம்.
ரெண்டும் கும்பிட்டதுக்கு அப்புறம் சில வேண்டுதல்கள்லாம் வச்சிருப்பாங்க. நன்னா திருமணம் நல்லபடியா முடிஞ்சா இந்தந்த கோவில்களுக்கெல்லாம் வர்றேன்னு. திருமணம் முடிகிற வரையும் அந்த வேண்டுதலை லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. திருமணம் முடிஞ்சோடனே பேப்பரை கிழிச்சு போட்டுருவாங்க. அப்ப அங்கேயும் சில தெய்வ குறைகள் ஏற்படுகிறது. அப்ப அதை கரெக்டா கணக்கிட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க. அதே போல இவர்களுக்கு எந்த கிரகம் தோஷமாக இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கான தெய்வ ஸ்தலங்களை ஜோதிடர் சொல்லியிருப்பார். இப்ப இதுக்கு வந்து புத்திர பிரச்சனை இருக்குங்க, ரெண்டு ஜாதகத்திலையும் பொருத்த சூப்பரா இருக்கு, ஆனா ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கு. ஐந்தாம் இடங்கிறது ஜோதிடத்துல புத்திர ஸ்தானம் சொல்லப்படுகிறது. பாவகிரகங்கள் ராகு கேதுங்க உட்கார்ந்துருக்கு, சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்கு, தனித்த குரு உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னா திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் நம்ம ராமேஸ்வரத்து பக்கத்துல இருக்கு. திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் இன்னைக்கும் பாயாசம் நைவேத்தியம்னு கொடுக்குறாங்க. குரு அங்க வந்து குருக்கள்கிட்ட கேட்டோம்னா பாயாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னா ஒரு செம்பு நிறைய பாயாசம் கொடுக்குறாங்க. தேவிப்பட்டினத்துல வழிபாடு பண்ணிட்டு அங்க போய் பாயாசத்தை வாங்கி சாப்பிட்டு வரும் பொழுது இந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பிறக்கிறது.
ம்.
காரைக்குடியிலிருந்து அறந்தாங்கி போற வழியில சாக்கோட்டை என்ற இடத்துல வீரசேகரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு.
ம்.
புழுங்கல் அரிசி நைவேத்தியம்னு சொல்லி அந்த நைவேத்தியத்தை சுவாமிக்கு படைத்து இந்த தம்பதிகளுக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
குழந்தை பாக்கியம் நிவர்த்தி ஆகிறது. அப்ப அரச மரத்தை சுத்தி வழிபாடு பண்ணும் பொழுது இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காண்டி நீங்கள் பொருத்தத்தை பார்த்து திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் கூட சில குற்றங்கள் ஜாதகத்திலே இருக்கிறது. அந்த குற்றத்தை சரி செய்யறதுக்கு இன்னென்ன மாதிரியான தெய்வங்களை எல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கைங்கிற சாந்தி முகூர்த்த பந்தத்தை நீங்க தொடர்ந்தீங்கன்னு சொன்னா பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும்.
ம்.
இதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறாங்க? கரெக்டா 12 மணிக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே ராக்கெட் விடுறான். 12 3 மணிக்கு முடிஞ்சோடனே நீ யாரோ நான் யாரோ போறோங்கிறான். எப்ப வந்த சொந்தம்லாம் 7 மணிக்கு மேல வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். 7 மணிக்கு மேல கல்யாணம் முடிஞ்சா சாப்பிட்டீங்களா டிஃபன் முடிஞ்சா கிளம்பி போயிட்டே இருங்கன்னு சொல்றான். காலையில பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சினிமா தேட்டரு, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஊட்டி, மூணாவது மாசம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு. அப்ப இவன் எவ்வளவு வேகமா ஒரு விஷயத்தை வேகமா போய் செய்யறோமோ அதற்கு ஈக்குவலான இன்னொரு துன்பத்தையும் நம்ம அனுபவிச்சுக்கிறோம். அப்ப சாஸ்திரத்தை கடைபிடித்தா முழுசா கடைபிடிக்கணும், இல்லையா கண்டதே காட்சி கொண்டதே கோலம்ட்டு வாழ்ந்துட்டு போயிடணும். என்னைக்கு பிரிவு வருதோ அன்னைக்கு பிரிஞ்சுட்டு லிவிங் டுகெதர் மாதிரி நீ யாரா நான் யாரான்னு போயிட்டு 1 2 3ன்னு போயிட்டு கடைசியில் 60 வயசுக்கு மேல யாரும் பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம அனாதையா சாக வேண்டியதான். அப்ப முறைப்படுத்தி கொடுக்கப்பட்டதை முறையாக பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கை சூப்பரா இருக்கு.
Super, super, super. அதே மாதிரி செவ்வாய் தோஷம்னு ஒன்று பேசணும். ஃபர்ஸ்ட் எடுத்து செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசிட்டு இருந்தீங்க. இந்த செவ்வாய் தோஷம் இருக்கா? இருந்தால் எப்படி கணக்கீடு பண்ணணும்?
ஐயா, 1 2 4 7 வியமார் 8 இடத்தில் செய்யும் அவரை, செய்யினா செவ்வாய், அமர உதவாது களத்திரங்கள். உனக்கு மனைவி உதவாது. காதலியை தாயே என்று சொல்லிவிட்டு கிளம்பிரு. காதலினா மனைவி, செவ்வாயினால உனக்கு உதவாது, பிரச்சனை வந்துருச்சு, அதனால போதுமான அளவு வீட்டில் இருக்கிற நேரத்தை குறைச்சிக்குங்க. இது செவ்வாய் தோஷத்துக்கு சொல்லப்படுது. அதுகேள் மகரம் நண்டு தேளும் ஏழாய் செய் நிற்க நன்றாம்.
ம்.
மகரம், விருச்சகம், கடகம், சிம்மம் இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினால் வரக்கூடிய எவ்வகை தோஷமும் இல்லை.
ம்.
அதை செய் நின்ற பதியை மன்னவன் நோக்கிட சங்கை இல்லை மங்கைக்கு அப்படின்னா மங்கைக்கு துன்பம் இல்லை.
ம்.
அந்த செவ்வாய்க்கு மன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இருந்தாலோ, குருவினுடைய சேர்க்கை இருந்தாலோ, செவ்வாய் இருக்கும் ஸ்தானநாதன் அந்த லக்னத்திற்கு சுபகிரகமான வளர்புரை சந்திரனோடோ சுக்கிரனோடோ குருவோடோ கூடினாலோ, செவ்வாய் இருக்கும் வீட்டின் அதிபதி நட்பு நிலையில் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு 100% செவ்வாய் தோஷம் இல்லை.
ம்.
இது விஷயமாக குழப்பமடைந்து திருமணத்தை நிறுத்த வேண்டாம்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கா, செவ்வாய் தோஷம்னு கெட்டியா பிடிச்சுக்கிறோம். விதியை பார்க்கிற நமக்கு அதில் இருக்கக்கூடிய விதி விலக்குகளை பார்க்கிறது இல்லை. அப்ப விதி விலக்குகளை பார்க்காத போது செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷனே நினைச்சுக்கிட்டு அதற்கு போய் வாழை மரத்தை வெட்டி அதுக்கு முறையான பரிகாரங்களை செய்யணும்னு போறோம். ஐயா, வாழைங்கிறது கொடி கொடியா நம்ம ஒரு வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு வாழை மரத்தை தான் கட்டுறோம், நட்டுறோம். அது ஒரு தெய்வ கடாட்சியமா கட்டுறோம். முக்கணிகளில் மா பலா வாழையும் ஒன்று. அந்த வாழை மரத்தை போய் அடியோட வெட்டுறது மூடநம்பிக்கை தானே. அந்த வாழை மரத்தை அடியோட வெட்டி நம்ம குலம் தலைக்கணுங்கிறதுக்காண்டி அந்த மரத்தை போய் வெட்டலாமா? ஆக ஞானிகள் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அந்த கிரகத்தினுடைய அடைவு, சேர்க்கை, இருப்பு நிலை, பார்க்கும் நிலை, இதை பொறுத்து தான் அது தோஷமா தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர முழுக்கட்டின்னு செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டு நம்ம அது விஷயமா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
செவ்வாய் தோஷம் 100க்கு 10 பேருக்கு கூட கிடையாது.
அப்படி. ம்.
100க்கு 10 பேர் கூட செவ்வாய் தோஷம் கிடையாது.
ம். இப்போ இந்த செவ்வாய் தோஷக்காரங்களும் செவ்வாய் தோசை பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும் இல்லையா?
அப்ப செவ்வாய் தோஷங்கிறது அது ஒரு விதமான, அதை எப்படி சொல்றாங்கன்னா, கோபத்தை, வெறுப்பை, ரொம்ப போல்ட் தைரியத்தை, நடத்தியே ஆகணுங்கிற எண்ணத்தை, இது நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற குணத்தை, இது இருந்தா தான் சரியா இருக்குங்கிற விதத்தை அதிகார மையத்தோட செல்லுவாங்க. அப்ப எதிர்பதத்துல இருக்கிறவங்க அதே ஃபோர்ஸோட முடிஞ்சா பாத்துக்கலாம், என்னால முடியாது, முடிஞ்சாத்தான் செய்வேன், இருந்தா தான் கொடுப்பேன், வச்சிருந்தா தரமாட்டேனான்னு ஒரு ஃபோர்ஸா சொன்னாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிடும். இவங்க மிரட்டினோடனே அவர் பயந்துகிட்டு கடனை உடனே வாங்கி வம்பு வழக்குல மாட்டிக்க கூடாது. அப்ப ஒரு பக்கம் கோபதாபங்களும் இன்னொரு பக்கம் ரொம்ப அப்பாவியாகவும், ஒரு பக்கம் அப்பாவியாகவும் இன்னொரு பக்கம் ரொம்ப கோபதாபம் இருந்தா ஏறி மிதிச்சிருவாங்க, இந்த வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். அதனால இங்க புலினா இங்கே புலியும் பிடி, இங்க கடுமையான பிரச்சனை இருக்கா, இங்க ரொம்ப ஃபோர்ஸான ஆளா இருக்காங்களா, அங்கேயும் ஃபோர்ஸான ஆளா இருக்கணுங்கிறக்காகத்தான் இந்த கிரக அமைப்புகளை இவங்களுடைய குணத்துக்காக கணக்கிட்டு சொல்லப்பட்டதே தவிர அது வந்து உங்க மாங்கல்யத்தை பாதிக்கும், கலத்திரத்தை பாதிக்கும், குடும்ப வாழ்க்கையை பிரிக்கும் அப்படின்னா மற்ற பாவகிரகங்களுடைய தொடர்பு பெரும்பொழுதுதான் இது நடக்குமே தவிர தனிப்பட்ட செவ்வாய்ங்கிறது மேற்பட்ட பிரச்சனைகளை தரவே தராது.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப பிரமாதமாக சொன்னீங்க. ஏன்னா பொருத்தத்தெல்லாம் சொல்லி ஒரு கல்யாணம் முடிக்கணும்னா நம்ம என்ன சொல்லுவோம், கல்யாண பொருத்தத்தை தான் பார்ப்போம். நீங்கள் சாந்தி முகூர்த்தம், அதை தாண்டி குழந்தை பிறப்பு, அதற்கப்புறம் சம்மந்தி எப்படி லைஃப்பில் இருப்பாங்கன்ற வரைக்கும் சொன்னீங்க.
ஆமாய்யா, நீங்க அருமையா கேட்டீங்க. இந்த ஒரு விஷயத்துல நம்ம ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ம்.
குழந்தை பிறப்புங்கிறது ரொம்ப முக்கியம் ஐயா.
ம்.
எல்லா பொருத்தமும் நல்லா இருக்குங்கய்யா. குழந்தை கன்சீவ் ஆயிடுவாங்க. கன்சீவ் ஆகி ஒரு 3 மாசம் 4 மாசம் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிடுவாங்க. என்னடா ஜாதகத்தில் பார்த்தா கருவில் உதிக்கும் குழந்தையினால் ஆபத்துன்னு வரும். இது என்னடா கருவில் இருக்கிற குழந்தை கூடயா பாதிக்கும்? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் 4 நட்சத்திரம் திதி யோகம்னு வரும். உற்பத்தியான நேரம் கூடவா பாதிக்கும் அப்படின்னா, சரியான நேரத்துல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகாத பொழுது அந்த தம்பதிகளுக்கிடையே பிரிவு ஏற்படுகிறது. சூரியனோடு அரவு சேர, சூரியனோடு சனீஸ்வரன் சேர, பிதுர் சில காலம் இருந்து அழிவை சந்திப்பார் அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்குறோம். அந்த குழந்தையை பெற்றெடுத்து டெலிவரிக்கு முன்னாடியே கணவர் இல்லாம போறவரும் இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 3 மாசத்துல தகப்பன் முகத்தை விவரம் தெரிஞ்சு பார்க்காம, அல்லது குழந்தை பிறந்த உடனேயே தாய் தகப்பர் தனியா பிரிந்து போற அமைப்புகள்லாம் இருக்கு. அதனாலதான் ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தந்த மாதங்கள்ல இந்தந்த மாதங்கள்ல அவங்களுக்கு வந்து தம்பதிகள் ஒன்று கூடி அந்த குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை அமைப்புகளும் சாஸ்திரத்துல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் தவிர்க்கப்படுங்கிறதுக்காக குழந்தை பிறப்புமே ஜோதிடத்துல குழந்தை வந்து உருவாகக்கூடிய நேரமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்துருக்க ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்க்குற நேயர்களுக்கு இதை வீடியோ பார்க்குற ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருப்போம் கல்யாணத்தை பற்றி. அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்க.
இந்த வாய்ப்பை கொடுத்து நம்ம மக்களுக்கு நீங்க இவ்வளவு தூரம் இதை வெளிப்படையா கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியா. இந்த தெய்வீக கலையாம் இந்த ஜோதிட கலையை நமக்கு கொடுத்த ரிஷிமார்களுக்கும் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் நாம் நன்றி கடந்த நன்றிகளை சொல்லி இந்த தெய்வீக கலையை முறையாக பயன்படுத்தினால் நம் தம்பதிகள் சிறப்பாக வாழ்வார்கள், நம்மளுடைய வம்சங்கள் சிறப்பாக வாழ்வார்கள், நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் இந்த கலையை பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தி மூட நம்பிக்கை இல்லாமல் சித்தர்கள் சொன்னபடி பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்வதற்கு நீங்களும் உதவி செய்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.
ம் நிச்சயமா நிச்சயமா.